நீங்க ஐஏஎஸ் படிக்கிறதாக இருந்தால் நான் முதல்வன் திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மாபெரும் திட்டம். நீங்க ஒரு சின்ன எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா மாச சம்பளம். ஒருவேளை நீங்க அந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி ஐஏஎஸ் தேர்வு முதல் கட்ட தேர்வு சும்மா ஒரு ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் சர்வ சாதாரணமாக நீங்க ஃபில்அப் பண்ணணும். அந்த ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரொக்கம் பரிசு. எதுக்கு? அடுத்த கட்ட தேர்வுக்காக பரிசு. அது மட்டும் இல்லாமல் நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் chennai யில் இருக்கக்கூடிய கிரீன்வே சாலையில் இருக்கிற அண்ணா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் காலேஜில் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர்ல போய் தங்கி உண்டு உறைவிட பயிற்சி, ட்ரைனிங், அகாமடேஷன் அண்ட் ஸ்டைஃபன் கொடுத்து மெயின் தேர்வு உங்களை தயார் பண்றாங்க. அதுல பாஸ் பண்ணீங்கன்னா உங்களை விமானத்துல டெல்லிக்கு அழைச்சி கொண்டு போய் தமிழ்நாடு பவன்ல தங்க வச்சு இன்டர்வியூ பயிற்சி கொடுக்குறாங்க. இவ்வளவு செய்து government for your I A S dream. எனக்கு ஐஏஎஸ் பிடிச்சிருக்கு, ஐபிஎஸ் பிடிச்சிருக்குன்னா கவர்மெண்ட் உங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுத்து உங்களை படிக்க வச்சு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஐஏஎஸ் வரைக்கும் ஆக்க வச்சுட்டு இருக்காங்க. இப்படி நிறைய வசதிகள் இருக்கு. இனியெல்லாம் ஒரிஜினாலிட்டி, சயின்ஸ், சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த உயர்நிலை கல்வியில வேலை கிடைக்கும். உங்க ஹார்ட்டை வந்து அறுபத்தி நாலு சைஸா பிளஸ் ஸ்லைஸா பிரிச்சு கட் பண்ணி மிஷின் காட்டுதுங்க, எங்க பிளாக் இருக்குன்னு காட்டுது. டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். கார்ல போகும்போது சொல்லுது, பின்னாடி திடீர் வரான் பாத்துக்க, சீட் பெல்ட் நீங்க போடல போட்டுக்குங்க. இதுதான் artificial intelligence. So technology trending ஆகிட்டு இருக்கும். நீங்க ஹை எண்ட் ஜாப் வாங்கணும்னா பெரிய சயின்டிஸ்டா இருக்கணும், ஒரிஜினாலிட்டி இருக்கணும், நீங்க கிரியேட்டிவ் பர்சனா இருக்கணும். கிரியேட்டிவிட்டி ஒரு வேலை மட்டும் கிடைக்குது அப்படிங்கிறத போகாதீங்க, பிடிச்ச டிகிரியை படிங்க, பிற்பாடு வேலையை பார்த்துக்கலாம்.